Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, Tnpsc group 4 exam வந்து வரப்போகுது. அதை வந்து அட்டன் பண்ண போகிறோம். அதில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போகிறதா இருக்கட்டும், அங்கே என்னென்னலாம் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அவங்க இம்பார்ட்டண்ட்டாக வந்து சொல்கிறாங்க, எதில் எதுலலாம் மார்க் கம்மி பண்ணுவாங்க, 2 மார்க், 5 மார்க், 10 மார்க்குன்ட்டு இது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆல் டிக்கெட். நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இதை பற்றின வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம். இனிமேல் யாராச்சும் வந்து இன்னுமே டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஆல் டிக்கெட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தாராளமாக நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அதை பார்த்து. ஓகேவா? இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, அப்பா பேர், அப்புறம் வந்து உங்களோட லொக்கேஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ வரப்போகிற சண்டே தான் வந்து குரூப் 4 எக்ஸாமு. காலையில் 9:30 மணிலேருந்து 12:30 மணி வரல எக்ஸாமு. நீங்கள் காலையில் 8:30 மணி டு 9 மணி வரலும் தான் உங்களுக்கு அலோடு. ஓகேவா? 9:30 மணிக்கு எக்ஸாம் இருந்தாலும் 9 மணிக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே வந்து போயிடணும். ஓகேவா? மேக்ஸிமம் டைமு உங்களுக்கு 9 மணி தான். 9 மணிக்கு மேலே வரவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 9 மணிக்கு பார்த்தீங்கன்னா OMR sheet வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. OMR ஷீட்டை வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்ற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். அதை மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆல் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷன்ட்டு செப்பரேட்டாக வீடியோவுமே வந்து போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஏன்னா எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது முக்கியம் இல்லை, இந்த மாதிரியான ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷனும் நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் எக்ஸாமுக்கு லேட்டாக போய் அலோவ் பண்ணாமன்னா அது ரொம்ப உங்களுக்கு வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்கும். அதனால் வந்து இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12:45 வரலும் வந்து வெளியே போகிறதுக்கு வந்து அலோவ் வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 9 மணிக்கு என்ட்ரி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் உங்களுக்கு 12:45 வரலும் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து 12:30 மணிக்கு முடிஞ்சாலுமே ஒரு 1/4 மணி நேரம் டைமிங் வந்து கொடுப்பாங்க. எதுக்குன்னா அந்த OMR ஷீட்டில் ஃபில்லப் பண்ணுறது தான். அதை பற்றின வீடியோ உங்களுக்கு ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஆல் டிக்கெட்டு கூட என்னென்ன எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா ஒரு ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் வந்து அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட்டு, அப்படி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸு, அப்படி இல்லைன்னா பேன் கார்டு, இது நாலுத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போனோம். அப்படியும் இல்லைன்னா உங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை அதை வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட சிக்னேச்சர் அண்ட் ஃபோட்டோ எல்லாமே ஆல் டிக்கெட்டில் கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸாம் வந்து முடித்தோடனே நீங்கள் வந்து அந்த ஸ்டாம்ப் பேடில் உங்களோட லெஃப்ட்டு சைடு தம்ப் இம்ப்ரெஷன் வந்து வைக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு சில முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷனு. இதெல்லாம் இப்போ நீங்கள் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்காமல் இருக்கிறதோ, இல்லை வந்து OMR ஷீட்டில் கரெக்டாக ஃபில்லப் பண்ணாமல் இருக்கிறதோ, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா இதில் ஒவ்வொரு மார்க்குமே வந்து முக்கியம். ஏன்னா ஒரு மார்க்கில் வந்து 1000 2000 பேர் வந்து இருப்பாங்க. அதனால் ஒரு ஒரு மார்க்குமே உங்களுக்கு வந்து முக்கியம். ஓகேவா? இதில் நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஆனால் இந்த OMR ஷீட்டில் தப்பு பண்ணால் உங்களுக்கு மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? இப்போ வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதான் அந்த OMR ஷீட்லேயும் நீங்கள் வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க, உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத. அதனால் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் அந்த அரை மணி நேரத்தில் 9 to 9:30 check பண்ணால் தான் வேறு எதுனா கூட நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு 5 ஆப்ஷன் வந்து இருக்கும் இல்லையா, ABCDEன்ட்டு. அந்த 5 ஆப்ஷனில் ஏதாச்சும் நீங்கள் ஒரு ஆப்ஷன் வந்து கம்பல்சரி வந்து டிக் இது பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் சப்போஸ் 2 ஆப்ஷன் போட்டுருந்தீங்கன்னா, ஏ அல்லது பி ரெண்டுமே வந்து போட்டுருந்தீங்கன்னா, இல்லை சி அல்லது டி அந்த மாதிரி வந்து 2 ஆப்ஷன்லாம் சூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து ஷேட் பண்ணியிருந்தீங்கன்னாலும் அது வந்து மிஸ்டேக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து ரைட்டாகவே இருந்தாலுமே அது வந்து மிஸ்டேக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரே ஒரு ஆன்சர் தான் வந்து பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்கள் ஆல் சூப்பர்வைசரி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி சிக்னேச்சர் வந்து போடுவாங்க உங்களோட OMR ஷீட்டில். அதாவது இந்த OMR ஷீட்டில் இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ஃபஸ்ட்டு பேஜுக்கு கீழே வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து சிக்னேச்சர் வந்து போடணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்ஸாம் முடிஞ்சப்புறம் நீங்கள் லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் அதுவுமே இந்த இடத்துல வந்து வைக்கணும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து சிக்னேச்சர் இன்வேலிடு இன்விஜிலேட்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஆல் சூப்பர்வைசரு. எக்ஸாம் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இங்கே அவங்களோட சிக்னேச்சர் வந்து போடுவாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து கரெக்டாக போடுறாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க நீங்களுமே, அவங்க சிக்னேச்சர் போடுறாங்களான்னு. ஏன்னா அவங்க சிக்னேச்சர் போடலனாலும் உங்களுக்கு தான் வந்து இஷ்யூ ஆகும். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயுமே வந்து ஆல் சூப்பர்வைசர் வந்து சிக்னேச்சர் வந்து போடுவாங்க எக்ஸாம் முடிஞ்ச உடனே, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து சிக்னேச்சர் போடணும். ஓகேங்களா? நீங்கள் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு சிக்னேச்சரும், லாஸ்ட்டில் ஒரு சிக்னேச்சர் அண்ட் தம்ப் இம்ப்ரெஷன், இங்கே சிக்னேச்சர் அண்ட் இங்கே தம்ப் இம்ப்ரெஷன், இதெல்லாம் வந்து கரெக்டாக வைக்கணும். ஓகேவா? இல்லைனா 2 மார்க்ஸ் இல்லை 5 மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி இதெல்லாம் ஃபில்அப் பண்ணுற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ABCDEன்ட்டு இந்த மாதிரி தான் 200 கொஸ்டின்ஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேவா? இது எல்லாமே வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணணும். இங்கே பாருங்கள், அதை தான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வைக்கலன்னா நீங்கள் உங்களோட டோட்டல் மார்க்ஸில் 2 மார்க்ஸ் வந்து கம்மி பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் புக்லெட் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபில்அப் பண்ணணும். அதுவும் ஃபில்அப் பண்ணலன்னா அதிலிருந்து 5 மார்க் வந்து நாங்கள் குறைச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே ஏபிசிடியில் 200 கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் சப்போஸ் ஒன்று விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரிலனா நீங்கள் வந்து இ ஃபில்அப் பண்ணுங்கள், இ ஆப்ஷனை வந்து ஃபில்அப் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதுவுமே இப்போ இந்த 200வது கொஸ்டின்ஸுக்கு நீங்கள் ஏபிசிடி எதுவுமே ஃபில்அப் பண்ணலன்னா உங்களுக்கு வந்து 2 மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதையுமே வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பாருங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வந்து இதிலே ரெடியூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால அதனால் வந்து இது ரொம்பவே வந்து முக்கியமானது. இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வேறு எதுலெல்லாம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, நீங்கள் மொத்தம் ஏபிசிடிஇயில் எத்தனை ஏ எத்தனை பி எத்தனை சி எத்தனை டி எத்தனை இ போட்டிருக்கீங்கன்றதை இங்கே தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துலையும் வந்து மென்ஷன் பண்ணணும். ஓகேங்களா? OMR sheet video அந்த வீடியோவில் இன்னும் தெளிவாக சொல்லியிருப்பேன், நான் ஃபில்லப் பண்ணி காமிச்சேன். அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுலேயுமே வந்து நாங்கள் ரெடியூஸ் பண்ணுவோம் தப்பாக ஃபில்லப் பண்ணால் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2 மார்க் வந்து இதுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணிடுவாங்களாம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் எழுதுறீங்களோ, அதாவது எக்ஸாம் எழுதுறீங்களோ, இந்த OMR ஷீட்டில் ஃபில்லப் பண்ணுறதையும் நீங்கள் கவனம் செலுத்தணும். அதே மாதிரி ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, மற்றவங்கள பார்த்து எழுதக்கூடாது, யார் கூடயும் பேசக்கூடாது. அப்புறம் வந்து நீங்கள் இந்த மின்னணு சாதனங்கள், அதாவது வாட்சு, புக்கு, பேகு இந்த மாதிரி வந்து எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் அதில் QR கோடெலாம் கொடுப்பாங்க OMR ஷீட்டில், அது எதையும் வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் OMR sheet வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டே தான் வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இப்போது OMR ஷீட்டை சுத்தமாக நாங்கள் திருத்த மாட்டோம் அப்படின்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து சப்போஸ் உங்களோட டீட்டெயில்ஸை வந்து தப்பாக ஃபில்லப் பண்ணியிருந்தாலோ, இல்லை கம்ப்ளீட் பண்ணாமல் விட்டு இருந்தாலோ, இல்லை ஒன்றுத்துக்கு மேலே வட்டங்கள்லாம், அதாவது ABCD option choose பண்ணியிருக்கிறதோ, அப்புறம் வந்து சம்மந்தமே இல்லாமல் ஏதாச்சும் எழுதி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைலாம் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து இது பண்ணிவிடுவோம், நாங்கள் திருத்த மாட்டோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களை ஆன்சரை வந்து வேறு யாருனா வந்து எழுதுறதோ இந்த மாதிரியான ஆளெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழில் வந்து மினிமம் 40% மார்க்ஸ் எடுக்கணும். எடுத்தால் தான் வந்து அடுத்த இது செக்ஷன் 2வே வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ணுவோம். இது வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? பாருங்கள், உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒரு சில பேர்லாம் இப்போ இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் எதுவுமே வந்து தெரியாமல் இருப்பாங்க இல்லையா? டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை இந்த பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும், அந்த டைமிங்கு இது எல்லாமே வந்து கம்பல்சரி வந்து ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி OMR ஷீட்லேயும் இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது. அதனால் இது எல்லாமே வந்து எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும், அப்ளை பண்ண எல்லாருமே. அதனால் வந்து இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க.